வறுமையின் பிடியில் தத்தளிக்கும் மக்களிடம் நிலப்புலங்களை சுவீகரித்துவிட்டு பதிலீடாக வழங்கப்பட்ட காணிகளுக்கு குத்தகை கோருவது, உறுதிகள் வழங்காமல் இருப்பது நியாயமற்ற செயல் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அவர்களுக்கான உறுதிகளை நிபந்தனை இல்லாமல் வழங்குமாறு உரிய அமைச்சரிடம் கோரிக்கை விடுக்கின்றேன்.
இராணுவத்தினுடைய கட்டுப்பாடு கட்டுப்பாட்டில் இருக்கும் காணிகளை விடுவிக்கிறதிலே இந்த அரசாங்கம் அக்கறை காட்டணும். இது நாங்கள் பாதுகாப்பு அமைச்சருடைய ஆலோசனை குழு கூட்டத்திலே ஜனாதிபதி இருந்த பொழுதும் சொன்னாங்க. இன்று எங்களுடைய மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவரும் இந்த சபையில் இருக்கின்றார். அவரிடமும் நாங்கள் இந்த கோரிக்கை மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தை நாங்கள் முன்வைத்து நாங்கள் இதை நாங்கள் விரைவாக செய்ய வேண்டும்.
தொடர்ச்சியாக மூன்று தசாப்தங்களுக்கு மேலாக இடம்பெற்ற யுத்த சூழ்நிலை குறித்த மக்கள் இடம்பெயர்வுகளை சந்திக்க வேளையில் அதற்கான காணி ஆவணங்களை சிலர் தொலைத்தும் உள்ளதால் அதனை மீண்டும் பெற்றுக் கொடுக்கும் முகமாக மாவட்ட செயலக காணி பிரிவு மற்றும் பிரதேச செயலகம் ஊடாகவும் காணி கச்சேரிகள் மூலம் சேகரிக்கப்பட்ட தகவல்களை கொண்டு மாற்றுக் காணிகளை வழங்குவதற்குரிய அனுமதிகளை பெற்றுக்கொள்வதற்காக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
வவுனியா ஈச்சங்குளம் என்ற கிராமத்திலே பொதுமக்களுடைய காணி, அதில் ஒரு மாவீரர் துயிலும் இல்லம் இருந்தது. அந்த காணியும் இப்போது இராணுவத்தினரால் கையகப்படுத்தப்பட்டு அங்கு ஒரு முகாம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த காணியையும் விடுவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே போல கனகராயங்குளம் பிரதேசத்திலே five six one division army camp, அதில் அவர்களுக்கு மூன்று ஏக்கர் காணி இராணுவ முகாம் அமைப்பதற்காக அரசாங்கத்தால் விடுவிக்கப்பட்டது.
குறிப்பாக வடமாகாணத்தில் பல்வேறு தரப்பட்ட காணிகளை நாங்கள் விடுவித்திருந்தோம். இது எவ்வாறாயினும் நாங்கள் ஏனைய பிரதேசங்களிலும், குறிப்பாக கிழக்கு மாகாணம் உள்ளிட்ட பல்வேறு பிரதேசங்களிலும் இவ்வாறான கைப்பற்றப்பட்டிருந்த காணிகள் தொடர்பான விடுவிப்புகள் தொடர்பான நடவடிக்கைகள் நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம். குறிப்பாக நம்புகின்றோம் சில விடயங்கள் மந்தமான கதையில் இருக்கின்றது என்பது தொடர்பாக மாற்று கருத்து இல்லை. ஆனால் அரசாங்கம் என்ற ரீதியில் இந்த காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்ற விடயத்திலே நாங்கள் மிகவும் உறுதியாக இருக்கிறோம். அதில் எந்த விதமான மாற்று கருத்துகளும் இல்லை. நேற்றைய தினம் கூட பாதுகாப்பு செயலாளர் அவர்களுடன் நான் தனிப்பட்ட ரீதியில் இந்த விடயம் தொடர்பாக நான் உரையாடியிருந்தேன். அவரது ஒட்டுமொத்த அந்த ஆதரவும் இந்த விடயம் தொடர்பாக இருக்கின்றது. குறிப்பாக ஜனாதிபதி, பிரதி பாதுகாப்பு அமைச்சர் உள்ளிட்ட இந்த அனைவரும் இந்த காணிகள் மக்கள் மயப்படுத்தப்பட வேண்டும், மக்களுக்கு விடுவிக்கப்பட வேண்டும் என்ற விடயங்கள் தொடர்பாக எந்த விதமான மாற்று கருத்துகளும் இல்லை.